bakthi glitz ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஒவ்வொரு தமிழ் மாதமுமே தமிழ் மாத பலாபலன்களை எல்லாம் இறையருளாலும் குருவர்களாலும் உங்கள் நலன் பொருட்டே பேசி வருகிறேன். அந்த வகையில் பார்க்கும் பொழுது இந்த மாதம் ஆவணி, ஆடி மாதம் அம்மனுக்கு உகந்த மாதமாக இருந்தாலும் கூட சோழி பிரசனத்தில் இந்த ஆவணி மாதத்தின் சிறப்பே சூரியன் தான். சூரிய பகவான் சிம்மராசியிலே நுழைந்து அமர்கின்ற ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம். இழந்ததை திரும்ப பெறக்கூடிய ஒரு நல்ல சந்தர்ப்பம். நவ கிரகங்களுடைய பாதிப்பிலிருந்து நம்மை காக்கின்ற ஒரு காலகட்டமும் இந்த ஆவணி மாதம்தான். நாளும் கோளும் செய்வதை போல என்று சொல்வார்கள் அல்லவா, அந்த வகையில பார்க்கும்பொழுது இந்த ஆவணி மாதம் மீனராசிக்கு, மீனத்தை பொறுத்த வரைக்கும் பூரட்டாதி 4ஆம் பாதம், உத்திரட்டாதி ரேவதி எவ்வாறு இருக்கிறது என்பதை இப்போ நம்ம சோழி பிரசனத்தை பார்க்கலாம். மீனராசியை பொறுத்த வரைக்கும் இந்த சோழி பிரசனம் ஒரு நல்ல மாற்றம், ஒரு நல்ல முன்னேற்றம், பிரச்சனை ஒரு வாழ்வு அமைவதற்கான நல்ல சந்தர்ப்பத்தை அமைத்து தருகின்றது. என்னை பொறுத்த வரைக்கும் ஆத்மகாரகன் பிதுர்காரகன் என்று சொல்லக்கூடிய சூரியன் 6ஆம் இடத்தில் அமர்வதனால தொட்ட காரியங்கள் துலங்கும். இது ஒன்றே போதும். இதுவரையில தொழில வாழ்க்கையில பட்ட கஷ்டத்துக்கும் பிரச்சனைக்கும் ஒரு தீர்வு தருகின்ற ஒரு மாதம் இந்த ஆவணி மாதமாக அமைகின்றது. அதே நேரத்தில் அரசு காரியங்கள் ஆதாயமாக அமைவதற்கான சூழ்நிலையை செவ்வாய் அமைத்து தருகின்றார். குறிப்பாக சொல்லப்போனால் வழக்குகளில் வெற்றி உண்டு. நீண்ட நாள் இழுத்தடித்த வம்பு வழக்கில் இருந்து உங்க பக்கம் அது வெற்றி வசப்படுகின்ற ஒரு சூழ்நிலையும் இந்த ஆவணி மாதம். அதே நேரத்தில் ஏழரை சனியினுடைய விரய சனி தொடர்வதனால கொஞ்சம் கவனமா இருங்க. அந்த விரய சனியை சுப சனியாக மாற்றுவதற்கு அருகில் உள்ள ஆலயம் சென்று வழிபடுவதற்கும் புண்ணிய காரியங்கள் செய்வதற்கும் குலதெய்வ வழிபாடு சென்று வழிபடுவதற்கும் ஒரு அருமையான காலகட்டம் இந்த காலகட்டம். விரய சனி என்றெல்லாம் கவலைப்பட வேண்டாம். அதை மாற்றுகின்ற மனோ திடத்தை செவ்வாய் உங்களுக்கு தருவார். அதே நேரம் விரய சனி தொடர் கொஞ்சம் கவனமா இருக்கணுங்க. காரணம் என்னன்னா உடல்நிலையை சார்ந்து சிலது வந்து போகும். மருத்துவம் சார்ந்து சில செலவுகள் வந்து போக இருப்பதனால கொஞ்சம் கவனமா இருந்தாலே போதும். ஏன்னா சுவரை வைத்து தானே சித்திரம் வரைய வேண்டும். அந்த வகையில உடல்நிலையில் கவனமா இருந்தால் போதும்.
நாம் உடல்நல, நாம் உங்க நலன் மட்டுமல்ல, உங்க பிள்ளைகள் நலன் மட்டுமல்ல, குடும்பத்தில் உள்ள அனைவருடைய உடல்நலையும் கொஞ்சம் அக்கறை எடுத்துக்குங்க. அதே நேரத்தில் வியாபாரத்துல திடீர் லாபத்தை தருவார். என்னை பொறுத்த வரைக்கும் செவ்வாயை பொறுத்த வரைக்கும் மிகுந்த தைரியத்தை தருகிற ஒரு சூழ்நிலை அமைத்து தருவார். எதையும் திட்டமிட்ட காரியங்களை நல்ல முறையில் நடத்துவதற்கான ஒரு வாய்ப்பை அமைத்து தருவாய். செவ்வாயையும் சூரியனும் அற்புதமான ஒரு மாற்றத்தை இந்த ஆவணி மாசத்துல மீனராசிக்கு தரப்போகின்றார்கள். ஏழரை சனியாக இருந்தாலும் கூட சனி பகவானுடைய பாதிப்பிலிருந்து அதுவும் வக்ரகதியில் இருக்கிறார். அதனால எந்த பாதிப்பையும் உங்களுக்கு இல்லை, கவலையே பட வேண்டாம். குரு அளிக்க முடியாததை களத்திரக்காரகன் சுக்கிரன் கொடுத்து நிறைவு செய்கின்ற ஒரு காலம் இந்த ஆவணி மாதம். உடல்நிலையில கவனமாக இருத்தல் நல்லது. அதுதான் திரும்ப திரும்ப சொல்றேன். உடல்நல கொஞ்சம் கவனமா இருந்தாலே போதும் இந்த ஆவணி மாதம். அதே நேரத்துல எதிர்காலத்தை பற்றிய கவலைகளினால மனதில் சில அச்சம் வந்துதான் போகும். கவலைப்பட வேண்டாம், அதுவும் கொஞ்சம் கொஞ்சமாக மாறிவிடும். குறிப்பா சொல்ல போனா சனி விரயஸ்தானத்தை சஞ்சரிப்பதனால சுமை கொஞ்சம் அதிகமாக இருந்தாலும் கூட அந்த சுமையும் படிப்படியாக குறைந்துவிடும் செவ்வாயினுடைய அருளினால. குறிப்பா சொல்ல போனா மிக கடுமையான போட்டிகளை சமாளிக்க வேண்டிய ஒரு காலகட்டம் இந்த காலகட்டம். இருந்தாலும் அந்த போட்டிகளை எல்லாம் சமாளித்து அதிலிருந்து மீண்டு வருகின்ற ஒரு மனோநிலையை சூரிய பகவான் உங்களுக்கு அமைத்து தருவார் இந்த ஆவணி மாதத்துல. ஏழரை சனியின் ஆரம்ப பகுதியாக இருப்பதனால கொடுக்கல் வாங்கல கொஞ்சம் கவனமா இருங்க. கடும் பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய சூழ்நிலை இருப்பதனால எச்சரிக்கையாக இருந்தாலே போதும், நிறைய இழப்புகளை தவிர்த்து விடலாம். நீதிமன்ற வழக்குகள் இருந்தால் அது உங்களுக்கு சாதகமாக தீரும். உறவினர்கள் மத்தியில் இருந்து வந்த கசப்புகள் எல்லாம் படிப்படியாக குறையும். குடும்பத்தில் ஒரு சுப நிகழ்வு நடப்பதற்கான ஒரு சூழ்நிலை அமையும். சிலருக்கெல்லாம் நீண்ட காலமாகியும் திருமணம் ஆகவில்லை என்று கவலைப்பட்டவர்கள்லாம் ஒரு நல்ல திருமண வாழ்வு அமையும். அதே நேரத்தில் காதல் திருமணமோ பெரியவங்க பார்த்து வைத்த திருமணமோ கொஞ்சம் கவனமாக இருப்பது சிறப்பு. அதே நேரத்தில் உங்களுடைய நன்மை தீமைகளை எல்லாம் உங்களுடைய வாழ்வுடைய அந்தரங்களை எல்லாம் பிறர் பகிர்ந்து கொள்ளாமல் இருப்பது சிறப்பு. யாரையும் இந்த காலத்துல நம்ப முடியும்? இன்றைக்கு நண்பனாக இருப்பவன் நாளைக்கு பகைவனாக மாற மாட்டான் என்று எப்படி சொல்ல முடியும்? ஆக மிகுந்த கவனத்தோடு இருக்கின்ற ஒரு மாதமாகத்தான் இந்த ஆவணி மாதம் மீனராசிக்கு அமைகின்றது. குறிப்பா சூரியன் பலமாக இருப்பதனால அரசாங்கத்துல அனுகூலங்கள் உண்டு. எடுத்த காரியத்தில் வெற்றி. மாணவர்களை பொறுத்தவரை கொஞ்சம் நிதானமா இருந்தீங்கன்னா அற்புதமான ஒரு மாதம். படிப்புல கொஞ்சம் கவனம் செலுத்தணும். மனம் சிதறி போகின்ற சூழ்நிலை இருப்பதனால கொஞ்சம் கவனமா இருந்தாலே போதும். மற்ற வகையில ஆவணி மாதத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு அற்புத மாதமாகத்தான் மீனராசிக்கு அமைகிறது. அதே நேரம் தெய்வ பலம் சற்று குறைவாக இருப்பதனால தெய்வ பலத்தை நீங்க சேர்த்துக்கணும். எனக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில நமக்கு நம்பிக்கை இருக்கோ இல்லையோ, கண்ணுக்கு தெரியாத இந்த சக்தி நம்மை கைப்பிடித்து போகும். என்னுடைய அனுபவம் அந்த வகையில பார்க்கும் பொழுது நாராயணனுடைய எத்தனையோ அவதாரங்கள் அம்சத்துல ஒரு அற்புதமான அம்சம் தான் ஹயக்ரீவர். பார்த்தீங்கன்னா 19/8/2024 ஹயக்ரீவர் ஜெயந்தி அன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஹயக்ரீவருடைய வழிபாடு மீனராசிக்கு ஒரு வரம் என்றே சொல்வேன்.
எந்த சாப பாபங்களாக இருந்தாலும் சரி, எந்த பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, எந்த ஏற்றத்தாழ்வுகள் இருந்தாலும் சரி, உங்களை காக்கின்ற ஒரு ரட்சை கவசம் ஹயக்ரீவருடைய வழிபாடு. திருத்தணிக்கு அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயத்தில் பார்த்தீங்கன்னா ஹயக்ரீவர் அமர்ந்த நிலையில 6 அடி உயரத்தில் அற்புதம். அந்த ஆலயம் சென்று அவருக்கு ஒரு துளசி மாலை பார்த்தோ துளசி சமர்ப்பித்தோ வழிபாடு செய்வீர்களானால் என்னை பொறுத்த வரைக்கும் மீனராசியை பொறுத்த வரைக்கும் இந்த ஆவணி மாதம் இழந்ததை திரும்ப பெற்று நிம்மதியை தருகின்ற ஒரு அற்புதமாக மாதமாகத்தான் அமைகின்றது.